ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி 10 கொஸ்டின் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம தமிழ் புக்கில் 6th unit முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் இன்னைக்கு வந்து கிடைச்சிடும். ஸோ இதில் நம்ம இந்த திருக்குறள் மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம், தனியாக உங்களுக்கு வீடியோ வந்து கொடுக்க போகிறேன். ஏன்னா 6th யூனிட்டாக கூட சேர்ந்தா வந்து பார்த்தோம்னா ரொம்ப லென்த்தாக போகுது. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை தனியாக வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் தனியாக ஒரு பிடிஎஃப் வந்து நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ல ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க சிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோல ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம் கலைச்சொல்ல இருந்து. அதுக்கான ஆன்சர் நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள போயிடலாம் பாருங்க. லாஸ்ட் வீடியோல நம்ம கேட்டிருந்த கேள்வி என்னன்னா, பொருந்தா என்னன்னு எதுன்னு கேட்டிருந்தோம். இதுல எது பொருந்தாம இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அஸ்தட்டிக்ஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா முருகியல், இது கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? அதே போல முருகியல் மற்றும் அழகியல் ரெண்டுமே எதை குறிக்கக்கூடியது அப்படின்னா இந்த அஸ்தட்டிக்ஸ் தான் வந்து குறிக்கக்கூடியது. அப்போ ஆர்டிபேக்ஸ் அப்படின்றது வந்து தவறு. ஏன்னா ஆர்டிபேக்ஸ் அப்படின்னா என்னதுங்க, கலை படைப்புகள் அப்படின்னு வரணும். ஆர்டிபேக்ஸ்னா வந்து கலை படைப்புகள் அப்படின்னு வரணும். மீதி எல்லாமே வந்து கரெக்ட் தான். அப்ப பி தான் அங்க தவறா இருக்கு, கலை படைப்புகள்னு வந்திருக்கணும். ஓகே, இன்னைக்கான வீடியோக்குள்ள பார்க்கலாம் பாருங்க. இன்னைக்கான ஃபுல் அண்ட் ஃபுல் திருக்குறள் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற திருக்குறள் பார்க்கலாம் பாருங்க. கருவியும் காலமும் செய்கையும், கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட டேஷ், அருவினையும் மாண்ட டேஷ் அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாண்ட அமைச்சு அப்படின்னு வரணுங்க. அப்ப மாண்டது அமைச்சு அப்படின்னு வரணும். அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். கருவியும் காலமும் செய்கையும், அதாவது ஒரு தொழிலை நம்ம செய்யறோம் அப்படின்னா அதற்கேற்ற காலத்தை பார்த்தா நம்ம வந்து செய்யணும். ஓகேங்களா? அப்ப அதே போல ஒரு அமைச்சரா இருக்கவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயலை செய்யறதுக்கான தன்மையை ஆராய்ந்து அரிய செயல்களை செய்பவர் தான் வந்து சரியான அமைச்சரா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருப்பாரு திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு. அப்போ கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் அறிவினையும் மாண்டது அமைச்சு. ஓகேங்களா? என்னன்னு வரணுங்க, தமைச்சு அப்படின்னு வரணும். ஓகேங்களா? அப்ப சேர்த்து படிக்கிறப்போ மாண்டது அமைச்சு அப்படின்னு வரும். ஓகேங்களா? அப்ப சீதா இதுக்கான அமைச்சர். அடுத்து திருவள்ளுவர் கூறும் அமைச்சரின் 5 சிறப்புகளில் பொருந்தாதது எது? பாருங்க, திருவள்ளுவர் என்ன பண்றாரு, அமைச்சர் அப்படின்ற அதிகாரத்துல அவர் அமைச்சரா இருக்கிறவருக்கு வந்து பார்த்தா ஒரு 5 விதமான சிறப்பம்சங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல இது எது பொருந்தாம இருக்கு அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? சோ அதுக்கான திருக்குறள் நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோ ஆள்வினையோ உடந்தைந்துடன், ஆள்வினை உடந்த ஐந்துடன் மாண்டதமைச்சு அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்ப ஐந்துன்ற வேர்டு வந்துச்சு. அப்ப வன்கண் அப்படின்னு என்னதுங்க? வன்கண் அப்படின்னா மன வலிமை. ஓகேங்களா? அப்ப இது கரெக்ட் தான். குடிகாத்தல் அப்படின்னா குடிமக்களை காத்தருளக்கூடியது, இது கரெக்ட் தான். கற்றறிதல், சோ ஆட்சி முறைகளை நல்லா கற்றறியணும், நிறைய நூல்களை நல்லா கற்றறியணும், அப்ப இது கரெக்ட் தான். அடுத்து என்னதுங்க? ஆள்வினையுடையன். ஓகேங்களா? ஆள்வினை என்னதுங்க? அப்ப விடாமுயற்சி.
ஆள்வினைனா விடாமுயற்சின்னு வரணும். அப்போ உலகியல் நடைமுறைன்னு வரக்கூடாது. அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் டி. ஓகேங்களா? அப்ப என்னென்ன இருக்கணுமா? மன வலிமை இருக்கணும், குடிகளை காக்கணும், ஆட்சி முறைகளை நல்லா கற்றறியணும், பழைய நூல்களை நிறைய கற்றறியணும், அப்புறம் விடாமுயற்சியோட இருக்கணும். இந்த 5 பலன்கள் கொண்டதான் வந்து நல்ல அமைச்சரா வந்து கருதப்படுவார் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து, எப்படிப்பட்ட அமைச்சரிடம் சூழ்ச்சிகள் நிற்காது என வள்ளுவர் கூறுகிறார். சோ இப்படிப்பட்ட அமைச்சர்கிட்ட நீங்க என்ன சூழ்ச்சி பண்ணாலும் வந்து அந்த சூழ்ச்சிகள் வந்து நிற்காது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து சொல்றாருங்க. சோ எப்படிப்பட்ட அமைச்சரா இருந்தா சூழ்ச்சிகள் நிற்காது அப்படின்றாருன்னா, மதிநுட்பம் நூலோடுடையார் கதிநுட்பம் யாவுல முன்னிற்பவை. சூப்பரா சொல்லியிருக்காரு பாருங்க. மதிநுட்பம் நூலோடுடையார். மதிநுட்பம்னா என்னதுங்க? நன்கு நுண்ணறிவுடைய நூலை உடையவர்கள். சோ நல்ல நுண்ணறிவோட நூலை நிறைய படித்து உடையவர்கள் வந்து அந்த அமைச்சரா இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க எப்படி விதமான சூழ்ச்சிகள் செஞ்சாலும் அந்த சூழ்ச்சிகள் வந்து என்ன பண்ணாது, நிற்காது அப்படின்னு சொல்றாரு. அப்போ நுண்ணறிவும் நூலறிவும் உடையோர் டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? மதிநுட்பம் நூலோடுடையார் கதிநுட்பம் யாவுல முன்னிற்பவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். சோ இங்க இது ஒண்ணு பாத்துக்கலாம் பாருங்க. சோ உலகியல் நடைமுறை அறிந்த அப்படின்னு கொடுத்திருப்பாரு. உலகியல் நடைமுறை அறிந்த அப்படின்னா சோ செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்தியற்கை அறிந்த செயல். ஒரு செயலை வந்து செய்வதற்கு முன்னால உலகத்துல இருக்கக்கூடிய நடைமுறைகளை அறிந்து செயல்படுறதா வந்து ஒரு நல்ல அமைச்சரா இருப்பார் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து, பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லதில்ல பொருள். பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள். இக்குறட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி எது? இந்த குறட்பால என்ன அணி வந்து பயின்று வருதுங்க? சூப்பர். என்ன அணி பயின்று வருது? சொல் பின்வரு நிலை அணி தான் பயின்று வருது. அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர், சொல் பின்வரு நிலை அணி. ஓகேங்களா? சோ பொருள் பொருள் அப்படின்ற வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் வந்து ஓகேங்களா? சோ செல்வத்தை தான் வந்து குறிக்குதுங்க. ஒரு பொருளை மதிக்காத வரையும் ஒரு மதிப்புடையவரா வந்து மாற்றம் செய்வது எதுனா அந்த செல்வம் தான். அப்படி பார்த்தா அந்த செல்வத்தை என்ன பண்ணணும், நம்ம வந்து நிறைய சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. அதை விட சிறந்த பொருள் உலகத்துல வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா சொல் பொருள் சொல் பின்வரு நிலை அணி தான் வந்து இதுல பயின்று வருது. அடுத்த ஐந்தாவது கேள்வி, டேஷ் டேஷ் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் விடுபட்டதை காண். இங்க பாருங்க, ரெண்டு டேஷ் கொடுத்துருக்கோம். அந்த இடத்த என்ன வரும் பார்க்கலாம் பாருங்க. சூப்பர். இப்பதான் இது முன்ன குறளை பார்த்தோம். சோ ஒரு பொருள் அல்லாதவரையும் வந்து ஒரு பொருளா மதிக்க வைக்கிறது செல்வம் தான். அதை தேடி தேடி தேடுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அப்படி தேடக்கூடிய செல்வமும் எப்படி இருக்கணும்ன்றத அடுத்த குறள்ல சொல்றாரு பாருங்க. அரணினும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். ஓகேங்களா? சோ ஒரு தீமை இல்லாத வழியில சேர்த்த பொருளாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒருவருக்கு அறத்தையும் இன்பத்தையும் தரக்கூடியதா இருக்கும். அதனால நீங்க பொருள் சேர்க்கக்கூடிய சேர்க்கை எப்படி இருக்கணுமா, ஒரு யாருக்கும் தீங்கு செய்யாம முறை இல்லாம தவறான வழிகளை சேர்க்கக்கூடியாம இருந்தா அதுவே வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அரணினும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். எது வந்து எந்த விதமான தீது இல்லாம வருதோ அதுதான் அவருக்கு வந்து அறத்தையும் வாழ்க்கையில இன்பத்தையும் தரக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
அடுத்து ஆறாவது கேள்வி பார்க்கலாம். எப்படிப்பட்ட பொருளை ஏற்றுக்கொள்ளாமல் நீக்கிவிட வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார். சோ ஒரு பொருள் வந்து உங்களை தேடி வருதுங்க, அது எப்படிப்பட்ட பொருளா இருந்தா அந்த பொருளை வந்து நீக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு அப்படின்னா, அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம். சூப்பரா சொல்றாரு பாருங்க. அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல். சோ அருளோடுன்னா என்னதுங்க? மற்றவர்கிட்ட இரக்கம் இல்லாம, அன்போடும் மற்றவர்கிட்ட அன்பு இல்லாம, அன்போடும் வாரா பொருளாக்கம் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அப்போ மற்றவர்கிட்ட இரக்கமும் அன்பும் இல்லாம ஒரு பொருளை ஈட்ட முடியுது அப்படின்னா அப்படிப்பட்ட பொருளை நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஏத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, சொல்றாரு. அப்ப டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்தொன் ருண்டாக செய்வான் வினை. ஓகேங்களா? சோ குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்தன் ருண்டாக செய்வான் வினை. இக்குறட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி எது அப்படின்றதா வந்து நம்மளுக்கான கேள்வி. இதுல என்ன நீங்க பயின்று வருது? சூப்பர், ஓமை அணி தான் வந்து இதுல பயின்று வருது. ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? சோ குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்தான் ருண்டாக செய்வான் வினை. சோ யார் ஒருத்தன் தன் கைப்பொருளையே கொண்டு ஒருவருக்கு வந்து ஒரு செயலை செய்யறானோ, மலை மேல பாதுகாப்பா நின்று யானை போரை பார்க்கறது போன்ற வந்து அது வந்து ஒரு சேஃபானது, பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லி என்ன பண்றாருங்க, சொல்றாரு. ஓகேங்களா? அப்ப குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்தான் ருண்டாக செய்வான் வினை அப்படின்றது வந்து பார்த்தா ஓமை அணி தான் வந்து இதுல பயின்று வருது. அடுத்து ஒருவருடைய பகைவரை வெல்லும் கூர்மையான ஆயுதமாக திருவள்ளுவர் கூறுவது எது? இது ஆல்ரெடி வந்து எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விதான். ஒருவருடைய பகைவரை வந்து வெல்ல கூர்மையான ஆயுதமா எது வந்து திருவள்ளுவர் சொல்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எதுங்க? சூப்பர், பொருளை தாங்க சொல்றாரு. சோ செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எகதநீரே கூறியதில். ஓகேங்களா? எக்தநீர் கூறியதில். அதாவது செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும், செருணர்னா யாரு? பகைவர். அந்த பகைவர் கூடிய அந்த அந்த செருக்கம்னா என்னது? அந்த எப்படி சொல்றது, நம்மள வந்து அந்த திமிரா பாக்குறாங்க இல்லையா அந்த பகைவர்கள், அதை வந்து அறுக்கக்கூடியது எதிரானா அந்த பொருள் தாங்க. அப்ப நீங்க அந்த பொருட்களை வந்து என்ன பண்ணுங்க, நீங்க செல்வத்தை சேர்த்தீங்க அப்படின்னா உங்களோட பகைவருடைய அந்த அந்த அதிகாரம் ஆணவம் எல்லாமே என்ன ஆயிடும், அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, சொல்றாரு. ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணணும், அந்த பொருளை சேர்க்கணும். ஆனா அந்த பொருளை வந்து நியாயமான முறையில சேர்க்கக்கூடிய பொருளாகவும் இருக்கணும்ன்றதையும் வந்து சொல்றாரு. அப்ப செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எக்தநீர் கூறியதில். ஓகேங்களா? அப்போ பொருள் தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து எந்த குறள் பாருங்க. தொழுகை உள்ளம், சாரி தொழுதகை உள்ளம், தொழுதகை உள்ளம் படையொடுங்கும், தொழுதகை உள்ளம் படையொடுங்கும் டேஷ் அழுத கண்ணீரும் அனைத்து, அழுத கண்ணீரும் அனைத்து.
இந்த டேஷ்ல என்ன வரும் பாருங்க. சூப்பர், என்ன வரும்? 1 hour. என்ன வருங்க? 1 hour அப்படின்னு தான் வரும். பி தாங்க இதுக்கான ஆன்சர். தொழுதகை உள்ளம் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. ஒன்னார்னா யாரு? பகைவர். நம்மளோட பகைவர் நம்ம கண்ணு முன்னாடி என்ன பண்ணுவாங்க? கையை கூப்பி நம்ம கிட்ட வந்து அப்படியே என்ன பண்ணுவாங்க? நம்ம கிட்ட வந்து உருகி நிக்கிறா போல அழுவாங்க. ஆனா அந்த கைக்குள்ள என்ன மறைஞ்சிருக்கும்? நம்மளை கொலை செய்வதற்கான கருவி மறைஞ்சிருக்கும். அதனால கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? அந்த மாதிரி ஆளுங்கிட்ட பழகாம இருங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? சொல்றாரு. ஓகேங்களா? தொழுதகை உள்ளம் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. அந்த கைக்குள்ள அவங்க கை கூப்புற அந்த கைக்குள்ள கத்தியை மறைச்சு வச்சிருப்பாங்கன்னு சொல்றாரு. எப்படிப்பட்டவன் எளிதில் பகைக்கு ஆட்பட நேரும் என திருவள்ளுவர் கூறுகிறார். சோ இப்படிப்பட்ட பண்பு இருக்கிறவங்ககிட்ட ஈஸியா அவன் வந்து பகைக்கு ஆட்படுவான், ஈஸியா அவன் வந்து என்ன பண்ணுவான்? தோற்கடிக்கப்படுவான்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றாருங்க. ஓகேங்களா? சோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. மனதில் துணிவு இல்லாதவர், பொருந்தும் பண்பு இல்லாதவர், பிறருக்கு கொடுத்து உதவாதவன், அனைத்தும் சரி. சோ இந்த குரட்பாவை பார்த்தா நமக்கு வந்து புரிஞ்சிடும். அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. பாருங்க, அஞ்சும் அறியான். அஞ்சும் அப்படின்னா பயப்படுறவன், அப்படின்னா மனதில் துணிவில்லாதவர், அப்ப கரெக்ட் தான். அறியான் அப்படின்னா படிக்காதவன், எதுவுமே தெரிஞ்சுக்காம ஒரு அறிவே இல்லாம இருக்கிறவன், அப்ப அறியான், அறிய வேண்டியவற்றை அறியாம இருக்கிறவன். ஓகேங்களா? அடுத்து அமைவிலான். அமைவிலானா பொருந்தும் பண்பு இல்லாதவர், நல்ல பண்பு இல்லாதவனா இருக்கக்கூடியவனா இருந்தா அப்ப பொருந்தும் பண்பு இல்லாதவன், கரெக்ட் தான். ஈகலான், ஈகை என்னது? கொடை, பிறருக்கு உதவக்கூடியவன். அப்ப ஈகலான் அப்படின்னா உதவாதவன், பிறருக்கு உதவாதவன். அப்ப இவன்லாம் வந்து ஈஸியா பகையை சம்பாதிப்பான், ஈஸியா தோற்கடிக்கப்படுவான்னு சொல்றாரு. அப்ப அனைத்தும் சரி அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்ப அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. ஸோ ஈஸியா வந்து பகை வந்து அவங்ககிட்ட தஞ்சம் அடைஞ்சிடும் அப்படின்னு சொல்றாருங்க. ஸோ இப்போ இந்த 10 கேள்வி நான் உங்களுக்கு ஒரு வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் மாண்டது அமைச்சு அப்படின்னு சொல்றாரு. திருவள்ளுவர் கூறும் அமைச்சரோட 5 சிறப்புகள்ல பொருந்தாது எதுங்க? உலகியல் நடைமுறை தான் வந்து பொருந்தாது. ஏன்னா விடாமுயற்சின்னு வரணும். வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையுடன் ஐந்துடன் நாம் மாண்டது அமைச்சு அப்படின்னு வரணும். எப்படிப்பட்ட அமைச்சரோடும் சூழ்ச்சி நிற்காது அப்படின்னா மதிநுட்பமும் நூலாடுடைய கதிநுட்பமும் யாவலும் முன்னிற்பவை. ஸோ மதியம் நுண்ணறிவும் நூலறிவு இருக்கவங்க கிட்ட சூழ்ச்சி நிற்காது. பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லதல்லை பொருள் பயின்று வரக்கூடிய அணி வந்து பார்த்தீங்கன்னா சொல் பின்வரும் நிலை அணி தான் பயின்று வருது. அரணினும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்று வந்த பொருள். அப்ப சீதா அதுக்கான ஆன்சர். எப்படிப்பட்ட பொருளை ஏற்றக்கூடாது அப்படின்னா அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம். ஸோ இரக்கமும் அன்பு இல்லாம ஒரு பொருள் நம்மளுக்கு வருதுன்னா அதை ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. குன்றேறி ஏனைப்போர் கண்டற்றால் தன் கைத்தான் ருண்டாக செய்வான் வினை. இக்குறட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓமை அணி தான் அதுல பயின்று வருது. ஒருவனுடைய பகைவரை வெல்லும் கூர்மையான ஆயுதமாக திருவள்ளுவர் கூறுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? பொருளை சேர்க்கறது தான். ஓகேங்களா? அடுத்து தொழுதை உள்ளம் படையொடுங்கும் அழுத கண்ணீரும் அனைத்து அப்படின்னா ஒன்னார். தொழுதகை உள்ளம் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. எப்படிப்பட்ட எழுதி பகைக்கு ஆட்படுவான்? அஞ்சும் அறியான் அமைவிலான் ஈதலான் தஞ்சம் பில்லியன் பகைக்கு. ஸோ அப்ப எல்லாமே வந்து சரிதான். ஸோ இந்த வீடியோனா உங்களுக்கான கேள்வி பாருங்க. அன்பிலன் ஆன்ற துணையிலன், அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவ்வான் என்பறியும் ஏதிலான் துப்பு, என்பறியும் ஏதிலான் துப்பு. ஓகேங்களா? இதில் ஏதிலான், ஏதிலான் என்பதன் எதிர்ச்சொல் யாது? ஓகேங்களா? இதுல ஏதிலான் என்பதன், ஏன்னா அடிகோடிட்ட சொல்லோட எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்கேன். ஏதிலான் என்பதன் எதிர்ச்சொல் யாது? இந்த மாதிரி கேள்வியெல்லாம் ரொம்ப நீங்க நுணுக்கமா பார்க்கணும். ஏன்னா நீங்க ஏதிலான் அப்படின்னு இங்க அடிகோடிட்ட அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, டக்குன்னு வந்து அதனோட பொருள் தான் கேட்டிருக்காங்க, ஆன்சர் எடுத்துட்டு போயிடக்கூடாது. கொஸ்டின் முழுசா படிக்கணும். ஏதிலான் என்பதன் எதிர்ச்சொல் யாதுன்னு கேட்டிருக்கோம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க வந்து என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நான் வந்து உங்களுக்கு அதை எக்ஸ்பிளேஷன் கொடுத்துறேன். ஸோ thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ இந்த சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.